என் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ வந்து ஒரு சுசியம் செய்து காமிக்க போகிறேன். அது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து கழுவி அதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நம்ம வந்து ஒரு விரலுக்கு மேலே தண்ணி இருக்க மாதிரி இருக்கணும். நம்ம விரல் முக்கணும் அப்படின்னா அதுக்கு மேலே தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூணு விசில் அடிக்க வச்சுக்கலாம். மூணு விசில் அடித்து இப்போ நமக்கு சூடும் தணிஞ்சிருச்சு. இப்போ நம்ம திறந்து பருப்பு வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கிடுவோம். வடிகட்டி கொஞ்சமாவது தண்ணி இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். பருப்பு வடிகட்டியாச்சு. இது கூட சேர்க்கக்கூடியது என்னெல்லான்னு பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏலக்காய் வந்து பெரிய ஏலக்காயாக எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காயை வந்து கொஞ்சமாக சீனி போட்டு பல்ஸ் பண்ணி நம்ம அதில் போட்டுக்கலாம். இது கூட ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகாத வரைக்கும் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடேற்றிக்கலாம். வடிகட்டின பருப்பை அடி கட்டியான பாத்திரத்தில் போட்டு மேஷ் வச்சு நல்லா வந்து நசுக்கி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா உடையிற மாதிரி வரட்டும். நமக்கு வந்து கையில் எடுத்து உருட்டுத மாதிரி இருக்கணும். உடைக்கிறதுக்கு முன்னகட்டி நம்ம வந்து சர்க்கரை பாவை ஊற்றணும் அப்படின்னா அது வந்து என்னென்னா பருப்பு புறமே மறுபடியும் நமக்கு வந்து இதேமாரி மசிஞ்சு கிடைக்காது, அப்படி வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுறலாம். மேஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை பாவை அதில் வந்து ஊற்றிக்கிடலாம். துருவின தேங்காயை மணம் வர்றது வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடுவோம். தேங்காய் வறுத்தாச்சு. இந்த பருப்பு கூட சர்க்கரை பானி, வறுத்த தேங்காய், ஏலக்காய் பொடி இது எல்லாமே போட்டு நல்லா கிளறிக்க போகிறோம். சுசிய பூரண உருண்டை முக்கி போடுறதுக்காண்டி நம்ம வந்து ஒரு மாவு ரெடி பண்ணுதோம். அதுக்கு இந்த க கப்புக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அது முக்கும்போது நல்லா கோட்டாகுத மாதிரி கொஞ்சம் கட்டியாகவே இருக்கட்டும்.
இதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காண்டி. இந்த பூரண கலவையை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம விருப்பம் போல் சிறுசு பெருசுமாக நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். அடுத்து கடாய் அடுப்பில் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமையல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது மாதிரி ஊற்றிக்கலாம். அது காஞ்ச உடனே இந்த பூரண உருண்டையை எடுத்து நம்ம வந்து மாவில் முக்கி போட வேண்டியது தான். ஏதோ ஒரு காரணத்தினால பூரணம் வந்து உருண்டை பிடிக்க வராமல் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அவல் போட்டு விரவிக்கலாம். அவல் போட்டு விரவும் போது அந்த தண்ணியை கொஞ்சம் வாங்கிக்கிடும். நம்ம வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்க வந்துடும். இது ஒரு டிப்ஸு தான். இப்போது நம்மளுக்கு சுட சுட கடலைப்பருப்பு சுசியம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.